من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள் மற்றும் அல்லாஹ் நமக்கு அனுமதித்திருக்கிற ஈதுல் அல்ஹா எனும் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றி இந்த திடலிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நிலவுமா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் அனுமதித்திருக்கக்கூடிய, கொண்டாடுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய பண்டிகைகள் என்பது இரண்டே இரண்டு பண்டிகைகள், பெருநாட்கள் மட்டும்தான். ஒன்று, ரமலானுடைய மாதத்தில் நோன்புகளை நிறைவேற்றி ஷவ்வால் பிறை ஒன்றிலே கொண்டாடக்கூடிய ஈதுல் ஃபித்ர் எனும் பெருநாள் தொழுகை. இரண்டாவதாக இந்த துல்ஹஜ் பிறை 10 நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஈதுல் அல்ஹா எனும் பெருநாள் தொழுகை. இந்த இரண்டு பெருநாட்கள் மட்டும்தான் இந்த மார்க்கத்திலே நாம் கொண்டாடுவதற்கு அனுமதி இருக்கிறது. இது அல்லாமல் வேறு எந்த கொண்டாட்டங்களோ பண்டிகைகளோ பெருநாட்களோ இந்த மார்க்கத்திலே கூடாது என்பதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே ஈதுல் அல்ஹா என்கிற இந்த பெருநாளில் இந்த நாளுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, யௌமு நஹர், அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்கிற ஒரு பெயரும் உண்டு. இந்த நாளில் யாருடைய தியாகத்தை நாம் அதிகம் அதிகம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஏராளமான படிப்பினைகளை நாம் பார்க்கலாம். திருமறை குர்ஆனில் 60க்கும் மேற்பட்ட இடங்களில் இப்ராஹிம் நபியினுடைய பெயர் குறிப்பிடப்படுவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆனில் என்னென்ன சிறப்புகளை சொல்கிறான் என்றால், இன்னஹு கான சித்தீகன் நபியா, நிச்சயமாக அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாய்மையாளராகவும் ஒரு நபியாகவும் இருந்தார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னொரு வசனத்திலே சொல்லும் பொழுது அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது ஷாக்கிரன் லி அன்அமிஹி, தன்னுடைய இறைவன் தனக்கு வழங்கிய நிஅமத்துகளுக்கு நன்றி கூறக்கூடியவர்களாக இருந்தார். இன்னொரு வசனத்தில் சொல்லும் பொழுது இப்ராஹிம் அல்லதி வஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கானித்தன், அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவராக, ஹனீஃபா, நேரான மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவராக, வலம் யகு மினல் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்குகளிலிருந்து ஒருவராக அவர் இருக்கவில்லை என்றும், இன்னஹு லஅவ்வாஹுல் ஹலீம், நிச்சயமாக அவர்கள் பிரார்த்தனை செய்பவராகவும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் இருக்கிறார் என்றும், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் தன்னுடைய உச்ச தோழராக எடுத்துக்கொண்டார் என்றெல்லாம் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்துள்ள பல சிறப்புகளை சொல்லி காட்டுகிறார். இந்த ஹலீல் என்று சொல்லக்கூடிய உற்ற தோழன் என்கிற இந்த வார்த்தை, உற்ற நண்பன் என்கிற இந்த வார்த்தை என்பது பொதுவாக நண்பன் என்பதற்கு சதீக் என்று அரபியிலே சொல்லப்படும். அதே போல ஹபீப், அதாவது என்னுடைய நேசத்திற்குரியவர் என்று சொல்லப்படும். வகுப்பு தோழராக இருந்தால் ஜமீல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஆனால் இந்த ஹலீல் என்று சொல்லக்கூடிய உற்ற தோழன், நெருங்கிய தோழன், நண்பன் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால் அது அந்த தோழமையினுடைய உயர்வான அந்தஸ்திற்கு தான் இந்த வார்த்தை என்பது பயன்படுத்தப்படும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் வழங்குகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் மஹ்ஷர் பெருவெளியில் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடிய ஒரு நபி. இந்த உலகத்திலே எப்படி ஒரு மனிதன் குழந்தையிலே அவன் பிறக்கின்றானோ அப்படிப்பட்ட அந்த பிறந்த மேனியோடு மறுமை நாளிலே மஹ்ஷர் பெருவெளியிலே நிற்கும் பொழுது முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடிய ஒரு இறை தூதர் யார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான் என்று நாம் பார்க்கும் பொழுது ஏராளமான சோதனைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்வதற்காக அல்லாஹ்வால் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்புகள் உங்களை வணங்கக்கூடாது. உங்களையும் என்னையும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த உலகத்திலே பல்வேறு விதமான ஆட்சி பீடங்களிலே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா மக்களையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருப்பது, அவர்களுக்குண்டான தேவைகளை நிறைவேற்றுவது எல்லாம் ரப்புல் ஆலமீன். அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் தான், அவரை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்கிற அந்த ஏகத்துவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு விதமான சோதனைகளை இந்த உலகத்திலே அனுபவித்தார்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், இன்ன இப்ராஹிம உம்மத்தன் வாஹிதா. அந்த இப்ராஹிம் எப்படிப்பட்டவர் என்றால் கான உம்மா, ஒரே சமுதாயமாக இருந்தார். ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய, பல மக்கள் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பணியை தனி நபராக நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய தியாகங்களை இந்த உலகத்திலே மேற்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நாளிலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை செய்தார் என்பதற்காக வேண்டி அவருடைய தந்தை புறக்கணிக்கிறார். தந்தையிடத்திலே பிரச்சாரம் செய்கிறார். தந்தையே, நீங்கள் சிலைகளை வணங்காதீர்கள், உங்களுடைய கரத்தால் வடிவமைக்கப்பட்ட இந்த சிலைகளை நீங்கள் வணங்குவதன் மூலமாக அவைகளால் பேச முடியாது, அவைகளால் கேட்க முடியாது, அவைகளுக்கு நீங்கள் ஒரு உணவை வைத்தால் அதை கூட அவைகளால் உட்கொள்ள முடியாது, அவைகளுக்கு வைக்கக்கூடிய உணவை ஒரு ஈ எடுத்து சென்றால் கூட அதையும் அவர்களால் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த சிலையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று சொன்னவுடன் ஆசர் அவர்கள் சொன்னார்கள் இப்ராஹிம் நபியை பார்த்து, இல்லம் தந்தகி லனர்ஜுமன்ன, நீ மட்டும் இதிலே இருந்து தவிர்த்து விடவில்லை என்று சொன்னால் கல்லால் எறிந்து உன்னை கொன்று விடுவேன். சொன்னது யார்? பெற்றெடுத்த தந்தை தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார். தன்னுடைய ஊர் மக்களிடத்திலே சொன்னார், அந்த எஜமானிடத்திலே சொன்னார், மன்னர் நந்தூரிடத்திலே சொன்னார். கடைசியில என்ன ஏற்பட்டது என்று சொன்னால் நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்படுகிறார். அல்லாஹ் அதிலிருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றுகிறார். அது மட்டுமா, இன்னும் மிகப்பெரிய ஒரு தியாகம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது தான் பெற்றெடுத்த பச்சிளம் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பேரையும் அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக வேண்டி வெட்ட வெளியான வனாந்திர எந்த விதமான மக்களும் வசிக்காத புற்பூண்டுகள் முளைக்காத அந்த பகுதியில் அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக வேண்டி மனைவியையும் பெற்ற பச்சிளம் குழந்தை பாலகனான இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டு செல்கிறார்கள். அப்போ ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் அமரக்க, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டானா அல்லது இது உங்களுடைய முடிவா? இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்படியானால் அந்த ரப்பு எங்களை காப்பாற்றுவான் என்கிற அந்த தவக்குல் என்பது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்தது.
அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். இப்படிப்பட்ட ஒரு தியாக மனப்பான்மை என்பது எந்த மனிதனிடத்திலே நாம் பார்க்க முடியும்? இந்த சமூகம் என்ன சொல்லும்? அதாவது ஒரு பச்சிளம் குழந்தையை, ஒரு பெண்ணை தன்னந்தனியாக மக்கள் வசிக்காத, புற்பூண்டுகள் முளைக்காத ஒரு இடத்திலே ஒருவர் விட்டு செல்கிறார் என்று சொன்னால் இவன் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான மனிதன் என்று சமூகம் அவரை விமர்சிக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி அந்த இறைவனை நான் வணங்குகிறேன், அந்த இறைவனுடைய கட்டளை, அந்த இறைவனை நம்பி இந்த உலகத்திலே நான் வாழும் பொழுது அந்த இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்கிற உயர்வான நம்பிக்கை அவர்களுக்கு இருந்ததனுடைய விளைவு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை காப்பாற்றினார். அதற்கு பிறகு அவர்களுக்கும் அந்த மனைவியும் மக்களும் கட்டுப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட பலவிதமான தியாகங்களில் மிகப்பெரிய ஒரு சோதனை எது என்பதை பல்வேறு விதமான வரலாறுகள் இந்த நாளிலே அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன? தன்னுடைய மகனை அறுக்க முன் வருவது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதாகும். அல்லாஹ் அதையும் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உமக்கு நாம் பல சோதனைகளை கொடுத்தோம், இன்ன ஆதா லஹுவல் பலாஉல் முபீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக இதுதான் மகத்தான மிகப்பெரிய ஒரு சோதனை. நினைத்து பாருங்கள், பச்சிளம் குழந்தை ஓடி ஆடி விளையாடக்கூடிய ஒரு பாலியல் பருவம். அந்த பாலக பருவத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே சொல்கிறார், யா இப்ராஹிம், என்னுடைய அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபருக்க ஃபன்னுர் மாதா தரா, உன்னை நான் அறுப்பதாக கனவு கண்டேன், இது விஷயமாக உன்னுடைய கருத்து என்ன? அந்த நேரத்திலே அந்த அதாவது ஒரு குழந்தை என்பது தந்தையை விட ஒரு தாயினுடைய வளர்ப்பில் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு தந்தைக்கும் தாய்க்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கட்டுப்படுகிறது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று இந்த நிகழ்வு. நாமெல்லாம் இதோ மகனை அறுக்க முன்வந்தார் என்கிற ஒரு வரலாற்று செய்தியோடு அதை நாம் கடந்து விடுவோம். ஆனால் பச்சிளம் குழந்தையிலேயே அந்த தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அவர்களை வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஒரு ஓடி ஆடி விளையாடக்கூடிய பருவத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பவும் வருகிறார்கள். அந்த தாயினுடைய வளர்ப்பிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கண்ட கனவை அங்கே சொல்லக்கூடிய நேரத்தில் மகனிடத்திலே இருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? யா அபத்தி, என் அருமை தந்தை, இஃப்அல் மா துஅமர், உங்களுக்கு எது கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நிச்சயமாக என்னை நீங்கள் பொறுமையாளர்களிலிருந்து ஒருவராக காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நிகழ்வை அல்லாஹ் சூரத்து சாஃபாத் என்கிற அத்தியாயத்தில் பதிவு செய்கிறார். அப்ப இப்படிப்பட்ட பல்வேறு விதமான சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்கொண்டு அதிலே வெற்றி வாகை சூடியதன் காரணமாகத்தான் இவ்வளவு அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறார். அப்படிப்பட்ட அவர்களுடைய பண்புகளை ஒன்று நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி.
கானித்தன் அல்லாஹ் என்று பதிவு செய்கிறான். அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். இந்த கட்டுப்பாடு என்பது இன்றைக்கு எத்தனை விஷயத்திலே நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் எத்தனையோ கட்டளைகளை முஃமின்களை பார்த்து சொல்கிறான். எத்தனை விஷயங்களை இன்றைக்கு நாம் கட்டுப்படுகிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவருடைய ரப் அவருக்கு கட்டளையிட்டான், நீ கட்டுப்படு என்று சொன்னவுடன் அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்கிற அந்த பதில் அவரிடத்திலே வந்தது என்று சொன்னால், அதே போலுள்ள ஒரு கட்டுப்பாடுகள் இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படுகிறார்கள், எத்தனை மனைவிகள் கணவனுக்கு கட்டுப்படுகிறார்கள். கணவனுக்கு ஒன்று பிடிக்கவில்லை என்று சொன்னால் அது விஷயத்தை நாம் தவிர்த்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் எத்தனை பேர்கள். பெற்றோர்களுக்கு, என்னுடைய தாய்க்கு தந்தைக்கு ஒன்று பிடிக்கவில்லை என்பதற்காக இதை நான் செய்ய மாட்டேன் என்று விளங்கி நடக்கக்கூடிய வாழக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பேர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். இதை தியாக பெருநாள், தியாக பெருநாள், ஏதோ பெருநாள் தொழுகையை முடித்தோம், குர்பானியை நாம் முடித்தோம், பெரிய ஒரு தியாகத்தை நாம் செய்துவிட்டோம் என்று பல மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அற்பமான ஒரு தியாகம், பெற்றோர்கள் ஒன்றை சொல்லும் பொழுது அல்லது கணவன் ஒன்றை சொல்லும் பொழுது அது விஷயத்திலே நான் ஒன்றை நேசிக்கிறேன், கணவனுக்கு விருப்பமான ஒன்றை விருப்பமில்லாத ஒன்றை நான் செய்ய மாட்டேன், இது விஷயத்திலே நான் தியாகம் செய்ய தயார் என்று எத்தனை பேருடைய உள்ளங்கள் அதில் இருக்கிறது. எத்தனை மனைவிகள், எத்தனை பிள்ளைகள் இப்படிப்பட்ட விஷயத்திலே இதற்காக வேண்டி நான் நேசிக்கக்கூடிய ஒன்றை தியாகம் செய்கிறேன் என்கிற தியாக மனப்பான்மை இன்றைக்கு நாம் எத்தனை பேரிடத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்கள் கட்டுப்படுதல் என்பதில் எந்த அளவுக்கு சிறந்து விளங்கினார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார். அதாவது தங்க மோதிரத்தை அணிந்தவராக வருகிறார். அப்போ இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தவுடன் தங்க மோதிரத்தை அப்படியே அவருடைய விரலில் இருந்து கழட்டி வீசி விடுகிறார்கள். தங்கம் ஹராம் என்பது அந்த சட்டம் அவருக்கு தெரியவில்லை, அதனால் அவர் அணிந்து வந்திருக்கிறார். அப்போ அந்த நேரத்துல தூக்கி வீசி எறிந்தவுடன் அந்த நேரத்தில் இது ஆண்களுக்கு ஹராம் என்று உனக்கு தெரியாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழரிடத்திலே கேட்டு அதை கழட்டி வீசி விடுகிறார்கள். அதற்கு பிறகு அங்கு இருந்த தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு தான் இது ஹராம், தூக்கி வீசப்பட்டிருக்கக்கூடிய தங்க மோதிரம் அதோ கிடைக்கிறது, அதை எடுத்து உன்னுடைய மனைவிக்கோ உன்னுடைய பெண் பிள்ளைக்கோ அதை பயன்படுத்தலாமே என்று சொன்னவுடன் அந்த நபித்தோழர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? எந்த மோதிரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலிலே இருந்து கழற்றி வீசினார்களோ அதை நிச்சயமாக நான் எடுக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் கழற்றி வீசிய அதை நான் பயன்படுத்த மாட்டேன் என்கிற இதெல்லாம் நமக்கு என்ன தெரியும்? இது ஒரு அதிக பிரசங்கித்தனம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசிய ஒன்று அதை நாம் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்கு அப்படி கட்டுப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே நபித்தோழர்கள் சிறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு எத்தனை விஷயத்திலே நாம் கட்டுப்பட்டவர்களாக வாழ்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி மேலும் குறிப்பிடும் போது திருமறை குர்ஆனில் 10 இடங்களில் அல்லாஹ் ஹனீஃபா என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதாவது நேரிய மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர் என்று ஹனீஃபா என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஆனால் 8 இடங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு சேர்த்து அல்லாஹ் அந்த ஹனீஃபர் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் அந்த மார்க்கத்தில் அந்த அளவிற்கு ஒரு உறுதியுடையவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு நாமெல்லாம் என்ன கொள்கையை பிடிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தன்னுடைய குடும்பம் என்பதற்காக, தன்னுடைய ஜமாத் என்பதற்காக, தன்னுடைய ஊர் என்பதற்காக, உடன்பிறப்பு என்பதற்காக வேண்டி கொள்கையெல்லாம் காற்றிலே வீசப்பட்டு ஒரு கட்டத்திலே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக எவ்வளவு பெரிய தியாகங்கள் இந்த உலகத்தில்.